sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 15/5/2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் 2ஆம் நாள், அஷ்டமி திதி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மதியம் 3:25 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செய்து அதன் மூலமாக நன்மைகளை பெறுவதற்கோ அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ உகந்த நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சமீபத்தில் 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல குடும்பம் அமையக்கூடிய தன்மை, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு 20-30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவ ஆண் பெண் இருவருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நல்ல நாளாக இந்த வாரத்திலேயே எல்லாம் நிறைவாக, இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள எல்லாம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் உண்டாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஆணை விட பெண்கள் தான் இன்றைக்கு அதிகமாக படிக்கிறீர்கள். ஆணை விட நல்ல பதவிகளில் இன்றைக்கு இருக்கிறீங்க. பெண்களால் முடியாதது, சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறை பெண்கள் அனைவருக்குமே இன்னும் 2 வார காலத்திற்குள் நினைத்தாற் போல வேலை போன்ற அமைப்புகள் சில பேருக்கு தூர இடங்களில் கிடைச்சாலும் கூட அந்த இடங்களுக்கு அனுப்புவதற்கு அப்பா அம்மா போன்றவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சொல் பலிக்கக்கூடிய நாள்னு அடிக்கடி சொல்லுவேன். ஒரு நிலையில் ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறோம், இதை செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ தெரியாது, ஆனால் அவருடைய நிலைமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது இதை செஞ்சிருவோம், அடுத்தவங்ககிட்ட வாங்கியாவது இதை கொடுத்துருவோன்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுத்தவர்கள் எல்லாருக்குமே அதற்கான வாக்குறுதியை காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறார். சுவருடைய வீட்டில் சுவர் இருப்பது என்பது அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை நல்லா இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு. உடம்புல இந்தந்த இடத்துல நோய் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, உடம்பு ஃபுல்லாகவே வியாதி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றவங்களுக்கு கூட இந்த ஒரு வருஷத்தில் படிப்படியாக அத்தனை வியாதி அமைப்புகளும் நீங்கி ஆரோக்கியமாக ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி வரக்கூடிய நல்லதொரு குரு மாற்றம் இப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்திருக்கு.
5, 7, 9 இடங்களை குரு பார்ப்பது போலவே ராசியை அவர் புனிதப்படுத்துகிறார் இல்லையா? எண்ணங்கள் பலிக்கக்கூடிய தன்மை, உடல் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, மனசு நல்லா இருக்கக்கூடிய தன்மை. கடந்த காலங்களில் என்னென்ன விஷயத்தில் மனசை ஒரு கலக்கமாக இருந்ததோ அல்லது மனசு கலங்கப்பட்டிருந்ததோ, இப்படிலாம் நடந்துருச்சே, அப்படிலாம் நடந்துருச்சே, இவர் மதிக்க மாட்டேன்றாரே, அவர் மதிக்க மாட்டேன்றாரே, நம்ம ஒன்று நினைக்க வேற மாதிரி ஒன்று நடந்துருச்சே, நம்ம மற்றவங்களுக்கு நல்லதாக தானே நினைச்சோம், இப்படி நம்ம தலையில் இப்படி விழுந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துருச்சு, குடும்பத்தில் இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, இந்த மாதிரியான சுற்றி அடித்து குழப்பங்கள் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தெளிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாகவே இன்னும் 2 வாரத்திலேயே எந்தெந்த விஷயங்களில் கடந்த ஒரு வருஷ காலமாக 12ஆம் இடத்தில் குரு இருந்ததன் பலனின் காரணமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அவைகளிலிருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நிறைவான அமைப்புகள் இன்றிலிருந்து துவங்கக்கூடிய நல்ல நாள் ரிஷபத்திற்கு இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய தூரதேச லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, சிகப்பு நிற பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடியவங்க, நெருப்பு சார்ந்த துறை அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற தொழில், நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? ஒரு டிரைவராக இருக்கிறவங்க, கால் டாக்ஸி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுகிறேன், அன்றாடம் உழைத்து பிழைக்கிறேன், காலையில் எந்திரிச்சு ஒரு வண்டி எடுத்துகிட்டு போனால் தாங்க சாயந்தரம் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு வந்தால் தான் பணம் என்கின்ற மாதிரியான எளிய தொழில்களில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நீங்கள் வலிய அமைப்புகளுக்கு மாறக்கூடிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே அரசாங்க போக்குவரத்து பொதுக்கழகங்களில் இருக்கக்கூடியவர்கள், ரயில்வே துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்று முதல் நல்ல விதமான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு திருமணம் போன்ற அமைப்புகள், வழக்குகளில் சாதகம் வரக்கூடிய தன்மை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் இல்லையா? ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே எதிரிகளுக்கு மனமாற்றம், நமக்கு வழக்குகளில் சாதகங்கள் நடக்கும். சில பல அமைப்புகளின் மூலமாக தெரியாதனமாக என் புத்தி கெட்டு போய் இந்த கேஸில் போய் மாட்டிக்கிட்டேன், இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியல, இந்த மாதிரியான ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எதிர்நோக்கி கொஞ்சம் கலக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய குற்றங்களுக்கான குறைந்தபட்ச அமைப்பு, விடுதலை போன்ற அமைப்புகள், அபராதம் போன்றவைகளோடு தப்பித்துக் கொள்ளக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக நன்மையாக மாறக்கூடிய சில பல மாற்றங்கள் இன்னும் 2 வாரங்களில் நடக்கக்கூடிய ஒரு நிறைவான நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷமான நாளாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். லாபம் வரத்தான் போகுது. ஆனால் ஏற்கனவே நமக்கு இப்படி தலைக்கு மேலே பிரச்சனை இருக்கே, நமக்கு வந்து எவ்வளவு லாபம் வந்தாலும் இப்போதைக்கு தீராத அளவிற்கு போட்டு அடி அடின்னு நிமித்து கொண்டிருக்கிறாரே சனி பகவான் என்கின்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளில் வாய்விட்டு சிரிக்கக்கூடிய சில அமைப்போடு நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வேதனை என்னதான் இருந்தாலும் கூட நகைச்சுவை உணர்வு சற்றும் குறையாத கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்தோஷங்கள் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் தம்பி மூலமாக சில பல ஒரு அமைப்புகள், அதாவது என்னைக்கு இருந்தாலும் தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தம்பி தங்கைகள் நமக்கு கை கொடுக்கிறார்கள். இது பாருங்க, நம்ம அவங்களுக்கு செய்யறது போக என்னுடைய தம்பி தங்கைகள் எனக்கு செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லை, உறவு பலப்படுகிறது. என்ன இருந்தாலும் அண்ணனையோ அக்காலையோ விட்டு கொடுத்து விட மாட்டோம் என்பதில் இளைய சகோதரர்கள் இப்படி இருக்கிறார்களே என்பது போன்ற சில நிலைகளில் உறவுகளை பார்த்து ஆனந்தப்படக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது உண்டு. ஒரு வருஷமாகவே பூச நட்சத்திரக்காரங்க கடுமையான பலனை அனுபவிச்சிங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்க எல்லாமே படிப்படியாக இப்போது அப்படியே மேலேறி வரக்கூடிய அமைப்பு. நடு கடலில் இருந்தவர் இப்போ வந்து கரைக்கு பக்கத்தில் ஒதுங்கக்கூடிய அமைப்பு. இன்னும் கரையை விட்டு வெளியே வரல, கரையை விட்டு வெளியே எந்திரித்து நடப்பது போன்ற அமைப்புகள் அடுத்தவரிடம்தான் நடக்கும் என்றாலும் கூட துக்கத்தின் துயரத்தின் எல்லைக்கு வந்து விட்ட ஒரு நல்ல நாளாகவே அமைந்து கொண்டிருக்கிறது அத்தனை கடகராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு கூட்டாளிகளிடையே பங்குதாரர்களிடையே நீங்கள் இன்றைக்கு கௌரவமாக மதிக்கப்பெறுவீர்கள். இந்த வியாபாரத்தில் இன்றைக்கு வெற்றி கிடைச்சிருக்கிறது உங்களுடைய முயற்சியின் காரணமாக அல்லது உங்களுடைய நற்பெயரின் காரணமாக என்பது போன்ற ஒரு தனித்த அமைப்புகள் இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஒரு 1000 பேர் மத்தியில் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் தனியாகவே தெரிவிங்க. ஒரு சாதனையை செய்துவிட்ட அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த காலரை தூக்கி விட்டுக்கிட்டாலும் சொல்லலாம் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி தன்னை பற்றி தானே பெருமையாக நினைத்து விடக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பதவிக்கு தகுதியானவர், அந்த தலைமைக்கு தகுதியானவர் போன்ற சில தகுதி நிரூபணங்கள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அனைவருக்குமே உண்டு. வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலில் வந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை, அரசாங்கத்திலிருந்து எதனா அனுமதி எதிர்பார்த்திருந்தவங்க, ஒரு அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் வாங்கணும், அரசாங்கத்தில் லைசன்ஸ் வாங்கணும், ஒரு அரசு அதிகாரி இடைஞ்சலாக இருக்கிறார், அவர் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, அவர் வந்து ஒரு சில சூழ்நிலைகளில் வேறு விதமான சில பலன்களை என்னிடமிருந்து எதிர்பார்க்கிறார், இதை எப்படி என்னால் ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரியான குழப்பங்களில் இருந்து வந்து கொண்டிருந்த தொழில் முன்னேற்றத்திற்கு தடை போடுகிறார்களே அரசு சார்ந்த இடத்திலிருந்து, இந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் இருந்தவர்களுக்கு அந்த தடைகள் நல்லபடியாக விலகக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு இனிய நாளாக, ஸ்வீட்டான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்காக அந்த ஸ்வீட்டான நாள் என்ற ஒரு அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினேன். எல்லாம் இன்றைக்கு நல்லதாக நடக்கக்கூடிய அமைப்பு, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சில சந்தேகப்பட்ட விஷயங்களில் கூட இன்றைக்கு நிரூபணம் கிடைக்கக்கூடிய, அப்படிலாம் தேவையில்லை, நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம், அவரும் கரெக்டாக தான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான சில ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் புரிய வைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமையும். கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாகவே கன்னிராசிக்கார இளைஞர்கள் அப்படியே சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. எல்லா நிலைகளிலும் இளைஞர்களுக்கு இப்போது புதிய வாழ்க்கைக்கு தேவையான இனிய அனுபவங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. இந்த அனுபவங்கள் நீடிக்கக்கூடிய அமைப்பிலேயே, அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பிலேயும், பரவாயில்லையே இந்த சின்ன வயசுலேயே இந்த பையன் இப்படி துருதுருன்னு இருக்கிறானே, இந்த சின்ன வயசுலேயே இந்த பொண்ணு இத்தனை பொறுப்பானவளாக இருக்கிறார்களே என்பது போன்ற கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருடைய இமேஜ் கூடக்கூடிய, பெரியவர்கள் உங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய, பாராட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்பெல்லாம் இன்றைக்கு நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையானது நல்லது நடக்கும். குடும்பம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஒரு உண்மையில் கன்னிராசிக்காரர்கள் ஒருவரோ ரெண்டு பேரோ இருந்தால் அந்த குடும்பத்தில் இன்றைக்கு பொருளாதார பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். எல்லா நிலைகள்லையும் ஓரளவுக்கு எங்கிருந்தோ பணம் வருகிறது, ஆயினும் முறையான அமைப்பில் வருகிறது என்பதை மனம் நிறைவாக உணரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து உற்பத்தியாளர்கள் மிகப்பெரிய அளவில் வரும். ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு உற்பத்தியாளர்கள் வந்துருச்சு. இந்த ஒரு கம்பெனியிலிருந்து வந்ததே போகிறோம். இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஃபேக்ட்ரி அப்படியே சும்மா அப்படியே ஜம்முன்னு போகும், தொழிலாளர்கள் பிரச்சனையும் இருக்காது என்பது போன்ற ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாறுதல் ஒன்றே மாறுதல் ஆகாதது என்றது ஒரு பெரிய விதி இல்லையா? அந்த அமைப்பு இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு அப்படி இப்படியே நடக்கும். நேற்றிலிருந்ததை விட இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றம், நாளைக்கு இதை விட பெரிய ஒரு நல்ல மாற்றம் என அடுத்தடுத்து முன்னேற்ற படிக்கட்டுகளில் துலாம் ராசிக்காரர்கள் போவதற்கான அத்தனை அமைப்புகளும் நல்லபடியாக வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெண்களால் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு செலவுகள், வீண் விரய செலவுகள் அப்படியே நிற்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா துலா ராசிக்காரங்க கொஞ்சம் இலகன மனசு உள்ளவங்களா இருப்பீங்க. பாவம் போனால் போதும் போ, பாவம் போனால் போதும் கொண்டு என்றைக்கோ ஒரு நாள் இவர் எனக்கு உதவியை செய்தார், அந்த நேரத்தில் இவர் கொஞ்சம் சக்ஸஸ் இதாக இருந்தார், கை ஒரு துணையாக இருந்தார், அதனால் இன்றைக்கும் இவர் ஒரு பாரம்னு நினைக்காம இவருக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு வீண் விரயத்தை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு டக்கான செலவுகள் நிற்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பங்கு சந்தை போன்ற அமைப்புகள் அடுத்த வாரம் முழுவதும் கை கொடுக்கக்கூடிய யோக வருமானமுள்ள நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு பெண்களின் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்களின் மூலமாகவும் சந்தோஷம் இருக்கக்கூடிய வயதிற்கேற்ற நல்ல நாள் இன்றைக்கு. பெண்வழி உறவுகள் இன்றைக்கு ரொம்ப பெரிய அளவில் கை கொடுப்பாங்க. ஒரு அக்கா தங்கச்சி இன்றைக்கு ஒரு மனம் குளிரன்ற அளவிற்கு அண்ணன் தம்பிக்கு செய்யக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் என்னுடைய அண்ணனுக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன் என்பது மாதிரியான பிறந்த வீட்டு தன்மைகளை புகுந்த வீட்டில் பெண்கள் விட்டு கொடுக்க முடியாத நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு அமைப்பில் தோற்று போய்விடுவோமோ என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், இந்த மாதிரி தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்குது, நான் உண்மையிலே இந்த தப்பை பண்ணலைங்க, ஏதோ ஒரு இடத்துல போய் தெரியாத்தனமாக ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டு இது அப்படியே தீராத கடனாக, தீராத வியாதியாக, தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது, 10-12 வருடங்களாக இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கிறது, எப்படி இதிலிருந்து வெளியே வருவேன், இந்த மாதிரியான மனக்குழப்பங்களில் செய்வதறியாத திகைப்பு அப்படிங்கிற நிலைமையில இருந்து கொண்டிருந்த அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் அதற்கான தீர்வுகள் இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னும் ஒரு 6 மாதம், இந்த 6 மாதத்துக்குள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் தூக்கி அப்படியே வீட்டிலேயே ஒரு ஓரமாக மூளை கட்டி வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஆகக்கூடிய ஒரு நல்ல புத்துணர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஒரு தனிப்பட்ட முயற்சிகள் இல்லாமல் கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் நடந்து அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். வழக்கம் போல ராசி பலனில் அந்த வார்த்தையை சொல்லுவேன், கிணறு விட்ட பூதம் கிளம்புனதை விட கிணறு விட்ட தெய்வம் கிளம்புச்சின்னு சொல்லுவேன். பூதம் கிளம்புனா நம்மளை முழுங்கிடும், தெய்வம் கிளம்புனா நம்மளை காப்பாற்றும் இல்லையா? அது மாதிரி ஏதோ ஒன்று நடந்து தெய்வம் நமக்கு சாதகமாக நம்முடன் இருக்கின்றது என்பது போன்ற மகிழ்வான சில விஷயங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அந்த காலத்தில் ஒரு நேரத்தில் ஒரு நல்ல விதமாக ஒன்று நடந்துக்கிட்டு இருந்தது, அந்த நேரத்திலே நான் அந்த வாய்ப்பை கிடைக்காம விட்டுட்டேன். இந்த தொழிலை அந்த நேரத்தில் ஆரம்பிச்சிருந்தா நான் தான் இன்றைக்கி அந்த தொழிலில் நம்பர் 1 இருக்க வேண்டியவன். என்னை தேடி வாய்ப்பு வந்தது, ஆனால் நான் தெரியாத்தனமாக விளையாட்டு போல விட்டுட்டேங்க.
இந்த வேலைக்கு நான் போயிருந்தா அந்த வேலையில் நான் இப்படி ஆயிருப்பேன், இந்த கல்வியை படிச்சிருந்தா இப்படி ஆயிருப்பேன், இந்த மாதிரியான நழுவ விட்டு விட்ட சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நாள். மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், எழுத்து துறையில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், சோசியல் மீடியாவில் ஒரு லெவலில் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அனைவருக்குமே இப்போது அந்த பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இருக்கும். குரு பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, மனசு ஃபுல்லாகவே தொழில் அமைப்புகளில் தான் இருக்கும். பணம் தான் முக்கியமில்லை என்றாலும் கூட பணமும் முக்கியம்தான் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் உணரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்கள் அப்பாடா என்கின்ற ஒரு நீண்ட பெருமூச்சை விடக்கூடிய நல்ல நாள். எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிருச்சுன்றதை மனசு உணரும். புலி வருது புலி வருது கதையாக இன்னைக்கு புலியே வந்துருச்சு. ஒரு பெரிய ஒரு நல்ல அமைப்பில் போய் இப்போ ஒரு மாதிரியான இது வரைக்கும் இருந்து வந்த கலக்கங்கள் அத்தனையுமே அப்படியே விலகி போய் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புத்துணர்ச்சியாக அடுத்தது என்ன ஆகட்டும் பார்க்கலாம் என்பது போன்ற அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. 5ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்கிறார். குரு ராசியை பார்த்து விட்டாலே பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல அல்ல, சிறு விளக்கை கண்ட பனி போலேயே விலகக்கூடிய அத்தனை தன்மைகளும் உண்டு. நம்முடைய பிரச்சனைக்கு சூரியனே வர வேண்டாம், சாதாரண காடா விளக்கு சிம்னி விளக்கே போகிறோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு இவ்வளவுதானா, நான் எல்லாவற்றையும் பார்த்து விடுவேன், நீங்கள் யாரும் என்னை ஒன்றும் தொந்தரவு பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியான தன்னம்பிக்கை, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உற்சாகம், எல்லா விதத்திலும் முகத்தில் ஒரு புன்சிரிப்பு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கின்றதை அடிக்கடி சொல்லுவேன். இளையவர்கள் படாத பாடுபட்டு போனீர்கள். ஆனால் 60 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு 50 வயது 60 வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை, உடல் ரீதியிலான பிரச்சனை, பிறர்கிட்ட மதிப்பு கெட்டுப்போன ஒரு சம்பவங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் போனால் கூட திரும்ப வந்துடலாம், ஆனால் மானம் போனால் திரும்ப வருமா? இந்த மாதிரியான இருக்கிற அமைப்புகள் அத்தனையிலும் இருக்கிறவங்களுக்கு கூட போன மதிப்பு மரியாதை திரும்ப வரக்கூடிய நல்ல நாள் மகரத்திற்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல நாள். கல்வி வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாள். என்ன மேற்படிப்பு படிக்கலாம், PhD படிக்கலாமா, அல்லது அதை விட வேற மாதிரியான வேற ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கலாமா? எந்த கல்வியை, எந்த தொழிலை, எந்த வேலையை தேர்ந்தெடுத்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இதில் ஒரு குழப்ப நிலைமைகள் இந்த வாரத்திலேயே தீரக்கூடிய அமைப்பு. மாணவ பருவத்தில், கல்வி பருவத்தில், முதுகலை பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு நல்லா இருக்கும். எம்ஃபில் படிக்கக்கூடிய அமைப்புகள், MBA படிக்கக்கூடிய, எம்காம் படிக்கக்கூடிய அந்த இந்த யூஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த யூஜி படிப்புகளுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக, எதை தேர்ந்தெடுத்தால் நல்லது, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஒரு முக்கால் கிணறு தாண்டு நிலைமையில் இருக்கிறீங்க. ஜன்மச்சனியில ஒரு 70% துன்பங்கள் அப்படியே விலகிடுச்சுன்னு சொல்லலாம். அதுவும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக போன வாரம்லாம் காலில் அடிபட்டிருக்கும் சில பேருக்கு. காலில் நரம்பு சுளுக்கிறது, குறிப்பாக இடது காலில் அப்படி ஆகிறது இப்படி ஆகிறது, நொண்டியில் அப்படியே ஒரு மாதிரி கால் டக்குன்னு ஸ்லிப் ஆயிடுச்சு, இறங்கும்போது ஒரு இடத்துல வந்து விரலில் அடிபட்டு போச்சு. இந்த மாதிரியான போன வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்கள் அல்லது கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே காலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தவர்கள் அனைவருக்குமே அதுவே கடைசியான பிரச்சனையாக இருந்து இதற்கு பிறகு படிப்படியாக நன்மைகள் மட்டுமே நடக்கும் என்பது மாதிரியான ஒரு மனோதைரியம் உருவாகக்கூடிய நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்லவர்களுடைய அறிமுகம், இது ரெண்டுமே கிடைக்கிறது நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக இதைத்தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இன்னைக்கு பரவாயில்ல. இந்த தேடி போன தெய்வம் வழியிலே வந்தது மாதிரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஒருத்தரை பார்க்க வேண்டும் என்கின்ற வெகு நாளாக ட்ரை பண்ணக்கூடிய அமைப்பு, அல்லது இளைய பருவத்திற்கு கேட்டார் போல இவருடைய தயவு வேணும், இவருடைய அறிமுகம் வேணும், இந்த பையனை இந்த பெண்ணை அறிமுகப்படுத்திக்கிட்டால் நம்ம வாழ்க்கை கொஞ்சம் அப்படியே நல்ல விதமாக திசை மாறும் என்பது போன்ற பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்பதைப் போல பூவை தேடிக்கொண்டிருக்கின்ற நாராக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கடன் நோய் அமைப்புகளில் இருக்கின்ற கவலைகள்லாம் அப்படியே படிப்படியாக விலகும். எப்படி கடனை தீர்க்கலாம், எப்படி இந்த இடத்துல நல்ல மருந்துகள் நல்ல மருத்துவம் எல்லா விதத்திலும் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாள்னு சொல்லுவேன். ஒரு கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் எல்லா நிலையிலையும் கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் இனிமேல் இருக்காது, எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற அமைப்பு. முதல் திருமணம் தோல்வியற்று இரண்டாவது திருமணத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ரெண்டாவது திருமணமாவது நல்லா அமையுமா, ஃபர்ஸ்ட் இதில் நான் தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது, வாழ்க்கை என்பதே தெரியாத ஒரு காலகட்டத்தில் போய் வாழ்க்கையை ஆரம்பித்ததனால் அந்த வாழ்க்கை தோல்வியுற்றுச்சு, அதற்காக இப்போது கொஞ்சம் அனுபவத்தில் இருக்கிறேன், நல்ல விதமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு முயற்சி நல்லா பலிக்கக்கூடிய ஒரு யோக நல்லாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக தனுசு ராசி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்தோம் அப்படின்றத பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு 10வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக மே மாதம் 1ஆம் தேதி நடந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உண்மையை சொல்லப்போனால் விட்டு விடுதலையானேன் என்கின்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராக போகிறீர்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாத்திலிருந்தும் விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, அவப்பெயர் என்று சொல்லப்படக்கூடிய கெட்ட பெயரிலிருந்து விடுதலை, இயலாமையிலிருந்து விடுதலை. இதை என்னால் செய்யவே முடியலையே, கடனை அடைக்க முடியல, ஒரு நிலையில் ஒரு பேரை காப்பாற்றிக்க முடியல, எதுவும் செய்ய முடியல, வேலையில் இருக்க முடியவில்லை, தொழிலை நடத்த முடியவில்லை, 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 இல்லை என்கின்ற தொல்லை இனிமேல் மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதுதான் இந்த குரு பெயர்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஏழரை சனி அடுத்த வருஷம் விலக போகுது. ஏழரை சனி கிட்டத்தட்ட 6.5 வருஷம் நீங்கள் தாண்டிட்டீங்க. இன்னும் ஒரு பகுதியாக 7.5 கடைசி ஒரு வருஷம் இருக்குது. இந்த 6.5 வருஷம் முக்கால் 90% பாதிப்புகளிலிருந்து வெளியே வந்துட்டதுனால இனிமேல் அப்படி ஒன்றும் வாழ்க்கை அமைப்புகள் கஷ்டமாக நரகமாக தெரியாத ஒரு சூழல் இப்போது மகர ராசிக்காரங்களுக்கு வந்திருக்கு.
குறிப்பாக 2020, 21, 22 அந்த திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 3 பேரையும் சொல்லுவேன். நீங்கள் 3 பேருமே அந்த 3 வருஷம் பட்ட கஷ்டம் இது வரைக்கும் வாழ்க்கையில் இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு மறக்கவே முடியாதுடா சாமி, அந்த மாதிரி அளவுக்கு இந்த அளவுக்கும் போட்டு நம்மளை போட்டு பிரட்டி எடுக்குமா வாழ்க்கை என்கின்ற அளவுக்கு இருந்தீங்கல்ல, அவங்க எல்லாம் இனிமே நல்லா இருக்க போறீங்க. எல்லாருடைய வயது, எல்லாருடைய அனுபவம், தகுதி, இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல என்ன தொழிலில் இருக்கிறீங்களோ, வேலையில் இருக்கிறீங்களா, தொழிலில் இருக்கிறீங்களா, விவசாயத்தில் இருக்கிறீங்களா, ஃபேக்ட்ரியில் இருக்கிறீங்களா, ஒரு எந்திரம் வச்சிருக்கிறீங்களா, கார் வச்சிருக்கிறீங்களா, பைக் வச்சிருக்கிறீங்களா, டூ வீலரை வச்சு அல்லது ஆட்டோ ஓட்டி அல்லது எளிய தொழிலில் ஒரு சாலை ஓரத்திலேயே வச்சு ஒரு மாதிரியான ஒரு உணவகம் நடத்துகிறேன், அன்னன்னைக்கு வரக்கூடிய சில விஷயங்களை வச்சு தாங்க என் குடும்ப அமைப்புகளையே நான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான எளிய ஜனங்கள்லேருந்து தொழிலதிபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ராசியில் எல்லாருமே இருப்போம். ஒரு ஏழையும் இருப்பார், ஒரு கோடீஸ்வரனும் இருப்பார், பணக்காரனும் இருப்பார், ஒரு ஒன்றும் இல்லாதவனும் இருப்பார், உடல் ஒரு தகுதி இல்லாதவனும் இருப்பார் என அனைத்து அமைப்புகளிலும் ஒரு மாதிரியான ஏற்ற இறக்கங்களை கொண்டிருக்கின்ற அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் மிகவும் நல்ல விதமாக அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப எல்லா சிக்கல்களிலிருந்தும் வெளியே வரக்கூடிய நல்ல நிலை மாற்றமாக அந்த குரு மாற்றம் அமைந்திருக்கிறது. குருப்பெயர்ச்சி உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்க போகிறார். உள்ளமும் உடலும் உற்சாகமாக போகிறது. நோய் தீரப்போகிறது, கடன் தீரப்போகிறது, மனசை இதுவரைக்கும் உறுத்திக்கிட்டு இருந்த கவலைகள்லாம் விலகப் போகிறது. ஒட்டுமொத்தமாக 100% முழுமையான நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக அப்படியே படிப்படியாக, ஐயா இன்றைக்கே நடக்குமா அப்படின்னு சொன்னா நானே சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்கன்றது எனக்கு தெரியும். எப்படி கஷ்டம் வந்து ஒரு பெரிய கரு மேகம் போல இருள் போல உங்க மேல வந்து உங்க குடும்பத்து மேல வந்து அப்படியே படர்ந்ததோ அதை போலவே படர்ந்திருக்கின்ற உங்கள் மீது இப்போ உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகிக்கிட்டு இருக்கிற இந்த கஷ்டங்கள், இந்த துயரங்கள், இந்த தாழ்வு மனப்பான்மைகள், இந்த அத்தனை நெகட்டிவ் அமைப்புகளும் படிப்படியாக இன்னும் ஒரு 2 வாரத்தில், ஏற்கனவே 2 வாரம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, இந்த அடுத்தடுத்த 2 வாரத்தில் முழுமையாக 2 மாசத்துல எல்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. எதையும் சமாளிக்க முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்காது, பிள்ளைகள் பேச்சை கேட்கும், கணவன் மனைவி கூடயே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகும், குடும்பத்தில் திசைக்கு ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு பக்கம், இப்படி ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், பிள்ளைங்களை பாட்டி வீட்டில் இருக்கிறார், புருஷன் இங்கே இருக்கிறாரு, பொண்டாட்டி இங்கே இருக்கிறார், இந்த மாதிரி இதில் என்னுடைய குடும்பம் இப்படிலாம் அமையும், இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள் வரும்ன்றதை நான் நினைச்சே பார்க்கலையே, இந்த மாதிரி இருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் தீர்வு கிடைத்து, நல்லவை கிடைத்து, நிதி கிடைத்து, விதி வலியது என்பதை சொல்லக்கூடிய சில விஷயங்களில் நல்ல அமைப்புகள் கிடைச்சு எல்லாம் கிடைக்கப் போகின்ற, நன்றாக இருக்க போகின்ற அற்புதமான மாற்றம் நிறைந்த குரு பெயர்ச்சியாக மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாற்றங்களை தரக்கூடிய குரு பெயர்ச்சி இது. நாளை கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்கிறத பார்த்தலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மகர ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.